இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் Kailai K Govindan இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயகந்தி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின sriramvastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயம் சொல்ல போகிறேன். நேற்று வந்து ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் சிறப்பாக நடந்துச்சு. வந்து என்னுடைய, அதாவது திருநெல்வேலியிலேருந்து என்னுடைய அக்கா வந்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. வந்து அவங்க அன்னதானம் பண்ணி வச்சாங்க, சாப்பாடு சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே இருந்து சீரும் சிறப்புமாக உத்திர நட்சத்திரத்தில் அன்னதானத்தை பங்கு கொண்டா ரொம்ப சிறப்பான விஷயம். அதோட நேற்று வந்து சேலத்துலேருந்து புஷ்பாவோட பொண்ணு ஹரிணிக்கு பிறந்தநாள். அப்போ நேற்று அவங்க ஒரு ஹோமில் அன்னதானம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லண்டனில் இருக்கக்கூடிய என்னுடைய பிரியா, அவங்க நேற்று ஒரு ஹோமில் அன்னதானம் பண்ணாங்க, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அருண் சென்னை, அவருடைய பொண்ணுக்கு பிறந்தநாள் இருந்துச்சு, அவங்க ஒரு ஹோமில் அன்னதானம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. அன்னதானம் வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணுறது ரொம்ப சூப்பரு. நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணால் இதுதான், நம்ம கர்மா போனால் இதுதான் செய்யணும். அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்க லிஸ்ட்டை நிச்சயமாக நாளைக்கு நான் படிக்கிறேன், பார்ப்போம். ரொம்ப நன்றி. அதை விட என்னுடைய நண்பர் வந்து கோயம்புத்தூரில் இருக்கார். அவர் நான் கேட்டேன், ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன், அண்ணா என்னண்ணா ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் அண்ணா, என்னண்ணா பணம் அனுப்பாமல் இருக்கீங்களே என்ன. உடனே பணம் போட்டார். உண்மையிலே இதுதான் விஷயம். நான் சும்மா கேட்பேன், என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்பேன். அதே மாதிரி மூணா பெட்ரோத்தில் இருக்கா என் தங்கை, பையனுக்கு பொண்ணு கிடைக்க பொண்ணு வரணும். அப்போ உத்திர நட்சத்திரம் தான் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். ஏன்னா தாயாரோட நட்சத்திரம். நம்ம வீட்டுக்கு மனைவி வரணும், மருமக வரணும் அப்படின்னா, தாயார் மாதிரி வரணும் அப்படின்னா உத்திர நட்சத்திரம் தான் சிறப்பான விஷயம். நேற்று அவங்கள்ட்ட கேட்டேன், ஒரு 3-4 பேர்த்துல நேற்று கேட்டே வாங்கினேன். பரவாயில்ல, என்ன இருக்குது, நம்ம அக்கா தங்கச்சி தானே கேட்குறோம், நம்ம அண்ணன் தம்பிட்டு தானே கேட்குறோம், நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட தானே கேட்குறோன்னு கேட்டேன். சப்போர்ட் பண்ணதுக்கு மிகப்பெரிய நன்றி. நிச்சயமாக வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு ஜென்ரலான விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி நான் வந்து விஜயவாடா போகிறேன், அதாவது சென்னை போகிறேன். சென்னையிலேருந்து விஜயவாடா நிச்சயமாக வாங்க. 30ஆம் தேதி விஜயவாடா, 31/1 விஜயவாடா பக்தராச்சலம். அது வந்து நிச்சயமாக வாங்க. அஷ்டமி நவமி ரொம்ப சூப்பரான நாள் அன்னைக்கு. அஷ்டமினா கிருஷ்ணனோட பிறந்த நாள், நவமினா ராமரோட பிறந்த நாள், அவ்வளோதான் விஷயம். இதுக்கு மேலே நீங்கள் பரிகாரத்துக்கு பின்னாடி போயிடாதீங்க, மாட்டிக்குவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அயோத்தியா போகிறேன், அலகாபாத்து, கயா, காசி போகிறேன். நிச்சயமாக ஃப்ளைட்டில், ட்ரெயினில் சாப்பாடு, தமிழ் சாப்பாடு சூப்பராக இருக்கும், நிச்சயமாக வாங்க. இது வர்றீங்க அப்படின்னா 73 39 124 224, 7339124224, 73 39 124 224. ஸ்ரீநிதி வர்சன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் மக்களுக்கு வந்து கட்டிடங்கள் கட்டித்தர போகிறோம். அது ரொம்ப சிறப்பான விஷயம். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி பில்டிங்கில் சிறப்பாக அமைக்கிறது தான் எங்களுடைய வேலை. இனிமேல் நிச்சயமாக இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி டிராயிங் வேணும், நீங்கள் வேணும்னா நீங்கள் போட்டு தரேன் சார். நான் முழுக்க உண்மையை பேசுகிறேன்.
இன்னைக்கு நான் விஷயமே அதை தான் பேச போகிறேன். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி உங்களுக்கு டிராயிங் போடுவேன். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் அட்டன் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அற்புதமான விஷயங்கள். 73 39 124 224 7339124224 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உலகம் முழுக்க எங்கே இருந்தாலும் சரி மக்களுக்கு டிராயிங் போட்டு கொடுத்து பரிகாரம் இல்லாத விஷயத்தை உறக்க சொல்வது இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி. நிச்சயமா சார் என்ன சார் இன்னைக்கு சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டால், நான் எனக்கு என்ன ஒரு ஒரு செட் ஆஃப் the people என் மேலே கோபமாக இருக்காங்க எல்லாருமே. என்னன்னா எங்கள் டீம்லையும் சரி எல்லா டீம்லையும் சரி, வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. வடமேற்கு வீட்டுக்குள்ள உள்மூலையிலையும் டாய்லெட் போடக்கூடாது, வடமேற்கு வெளிமூலையில் டாய்லெட் போடக்கூடாதுங்கிறது என்னுடைய முழுக்க முழுக்க கருத்து. ஏன் சார் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கு உள்மூலைங்கிறது அந்த வீட்டோட உச்சப்பகுதி. அதாவது கிழக்குனா வடக்க ஒட்டி வர்றது உச்சப்பகுதி, வடக்குனா கிழக்க ஒட்டி வர்றது உச்சப்பகுதி, தெற்குனா கிழக்க ஒட்டி வர்றது உச்சப்பகுதி, மேற்குனா வடக்க ஒட்டி வர்றது தான் உச்சப்பகுதி. அப்ப வீட்டுக்குள்ள வடமேற்கு மூலையில உள்மூலையில நம்ம டாய்லெட் போடுறது தவறு ஒரு விஷயம். போட்டிருந்தா மாத்திக்கிங்க, என்னால போட முடியாதுன்னா அதனோட பயணிக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான் விஷயம். சார் காம்பவுண்டுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயத்துல வடமேற்கு மூலையில நீங்க டாய்லெட் போடலாமா அப்படின்னா போடலாம். ஆனா அந்த உச்ச பகுதியில் டாய்லெட் அமைக்கக்கூடாது. சார் எனக்கு டாய்லெட்டே இல்லை சார், வீட்டுக்குள்ள டாய்லெட்டே இல்லை சார், நான் வெளியில டாய்லெட் போட்டேன் சார், நான் வந்து ஒரு சூப்பரான வாஸ்துல சொல்லி போட்டேன் சார், அந்த கன்செப்ட்லாம் எல்லாருமே வந்து போட்டாங்க சார் அப்படின்னாலும் வடமேற்கு மூலை அப்படிங்கிற விஷயத்துல நம்ம டாய்லெட் அமைக்கிறது மிகப்பெரிய தவறு. ஒரு செப்டிக் டேங்க் கூடயும் இருந்துட்டு போகட்டும், நான் கீழே வச்சுக்கோங்கன்னு சொல்லுவேன். அதை கூடயும் அதுல நீச்ச பாகத்துல தான் வைக்கணுமே, உச்ச பாகத்துல வைக்க விட மாட்டேன். சார் உச்ச பாகம் எது சார், நீச்ச பாகம் நீங்களே தெரிஞ்சுக்கங்க. மேற்கோட உச்ச பாகம் எது, வடமேற்கு மேற்கு. அப்ப வடமேற்கு மேற்கு பாகத்துல நம்ம டாய்லெட் அமைக்கலாமா அப்படிங்கிறது தான் எனக்கு விஷயம். அது வீட்டுக்கும் பொருந்தும், காம்பவுண்டுக்கும் பொருந்தும். அதாவது வீடுனா தாய் சுவர், தாய் சோத்துக்குள்ள இருக்கிற விஷயத்துக்கும் பொருந்தும், காம்பவுண்டு தந்தை சுவருக்குள்ள இருக்கிற விஷயத்துலையும் பொருந்தும். அப்ப காம்பவுண்ட்ல வந்து நம்ம உச்சப்பகுதி அமைக்கிறோம். அப்ப காம்பவுண்ட்ல உச்சப்பகுதி அமைக்கல, வடக்குனா கிழக்க ஒட்டி அமைப்போம். கிழக்குல காம்பவுண்ட் போட்டிருக்கோம் அப்படின்னா வடக்க ஒட்டி அமைப்போம். தெற்குல காம்பவுண்ட் போட்டிருக்கோம் அப்படின்னா அது கிழக்க ஒட்டி அமைப்போம். அதே காம்பவுண்ட் மேற்குல போட்டிருக்கோம் அப்படின்னாலும் மேற்குல வடமேற்கு மேற்கை ஒட்டி அமைப்போம், வாசல்கள் அமைப்போம். அப்போ வாசல்கள் வரும் வழியாக நம்ம டாய்லெட் அமைக்கிறது சரியா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம கண்டென்ட்டு. நிச்சயமா இதுதான் தவறு. அப்ப நம்ம கவனமா செய்யணும், ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமா செய்யணும். இன்டர்நேஷனல் வாஸ்து அகாடமியில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் மக்களை வந்து பயமுறுத்துறதுக்கெல்லாம் இல்லை. வடமேற்குங்கிறது ஒரு கர்ப்ப கிரகம் போன்றது, ஒரு கருப்பை போன்றது. அதுல கழிவு வைக்கணும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. காற்று பிரியக்கூடிய பகுதி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சரியா செய்யணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அந்த மூளையை நீங்கள் வந்து அடைக்கிறதோ அந்த மூளையை கட் பண்ணுறதோ ஒரு பெரிய பாதிப்பாக இருக்குது. அந்த வீட்டில் குழந்தை திருமணத்துக்கு தடையாக இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றம், அதாவது ஒன்று பீரியட் போயிட்டே இருக்கு, இல்லைன்னா வெள்ளையணு பட்டுக்கிட்டே இருக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு, வீட்டுக்கு உள்ளேயும் வடமேற்கு மூலையில் டாய்லெட் அமைக்காதீங்க. அதே மாதிரி அந்த ஒரு மாஸ்டர் பெட்ரூம் போட்டிருப்பாரு, மாஸ்டர் பெட்ரூம் சதுரமாக சேவருங்க, அதில் போய் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடுவார். அப்போ அந்த ரூமை கட் பண்ணிடுவார். அப்போ ஒரு இடத்துல வீட்டுக்கு வெளியே சதுர செவ்வகம், காம்பவுண்டும் சதுர செவ்வகம், வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வகம். அப்போ வீடு வந்து சார் வெளியில இப்போ டாய்லெட் போடணும் சார், இதுதான் விஷயம் இன்னைக்கு கண்டென்ட்டு. சார் காமன் டாய்லெட் வெளியில போடணும். அப்போ அதுக்கு தகுந்த இடம் இருந்தால் போடலாம். இல்லை இடம் இல்லை சார், எனக்கு 6 அடி தான் இருக்குது, 4 அடி தான் இருக்குன்னா அந்த உச்ச பக்கத்தில் எப்படி போடுவீங்க? அது போட்டிங்கன்னா அது நான் வந்து என்ன பண்ணேன்னா சூரிய பகுதின்னு பார்ப்பேன். அதை நிச்சயமாக முதல் பகுதி நல்ல பகுதி, அந்த பகுதியில் தயவு செய்து போடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. போட்டிருக்கீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. போடாமல் இருந்தீங்கன்னா இனிமேல் புதுசாக வீடு கட்டுறீங்கன்னா போடாமல் மாற்றி போட்டு பாருங்க, ஒரு யோசனை வரும். மாற்றினா அங்கே தான் போடலாம், ஆனால் அதில் எப்படி போடணுங்கிறது தான் ஒரு வாஸ்து கன்சல்ட்டோட வேலை. நிச்சயமாக இதுதான். எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு நோட்டை பார்த்துட்டோ இல்லை ஒரு புக்கை பார்த்துட்டோ இல்லை யாரோ யூடியூப்பில் சொல்கிற கண்டென்ட்டை பார்த்துட்டோ நம்ம பாட்டு வீடு கட்டுறோம். அது ஒரு மிகப்பெரிய தவறான விஷயமா பார்க்குறேன். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி முழுக்க முழுக்க பரிகாரங்களே கிடையாது. உலகத்துக்கு உறக்க சொல்லக்கூடிய விஷயம். நம்ம யாரையும் பயமுறுத்தணுங்கிற எண்ணமே கிடையாது. ஒரு வாஸ்து கன்சல்ட் போய் நம்ம ஒரு கிளைண்ட் வந்து ஒரு கிளாஸுக்கு வர்றாரு, அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஃபோன் பண்ணுறாரு, ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, பேசி என்ன பண்ணுறாரு, கூப்பிடுறாரு, கூப்பிட்டு வரல. அப்புறம் நம்ம போகிறோம், அந்த இடத்துல போய் நம்ம ஒரு டிராயிங் போட்டு கரெக்டாக கொடுத்துறோம். கொடுத்ததுக்கப்புறம் ஒரு டிராயிங்கை வாங்கி பார்த்துட்டு வாசப்படி 3, பிரம்மஸ்தானத்தில் படி வருது, பிரம்மஸ்தானம் தப்பு, இப்படிலாம் மிரட்டுறாங்க. தயவுசெய்து மிரட்டினா பயப்படாதீங்க. நான் உறக்க சொல்கிறேன், உலகத்துக்கே இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் முழுமையாக உலகத்துக்கே சொல்லித்தரேன். நிச்சயமாக இது ஒரு கொஞ்ச நாள் தான் பயணிப்பேன், எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடலான்னு இருக்கேன். அதான் உண்மை. ஏன்னா சீண்டி பார்க்குறாங்க, நான் அதனால் நான் எல்லாத்தையும் உறக்க சொல்லி விட்டுறலான்னு இருக்கேன். நிச்சயமாக பிரம்மஸ்தானம்னா பயப்பட, மனைக்கும் பிரம்மஸ்தானம் பார்க்கணும், வீட்டுக்கும் பிரம்மஸ்தானம் பார்க்கணும். வீட்டுக்கு பிரம்மஸ்தானம் பார்க்கல, வீட்டோட 4 மூலையை மட்டும் வச்சு பிரம்மஸ்தானம் பாருங்க, புரியுதுங்களா? மனையோட பிரம்மஸ்தானம் பார்க்கல, மனையோட அளவெடுத்து பிரம்மஸ்தானம் பாருங்க. பிரம்மஸ்தானங்கிறது இந்த இன்ட்டு பகுதி தான் பிரம்மஸ்தானம். அதை வந்து 3ஆவும் பிரிக்கலாம். இடம் பெருசா இருக்கு அப்படின்னா 3ஆவும் பிரிக்கலாம். இடம் சின்னதா இருக்கு அப்படின்னா 9ஆ பிரிக்கலாம். இதுதான் உண்மை. மனைக்கா இருந்தாலும் சரி, அது வீட்டுக்கா இருந்தாலும் சரி, மனை வேறு, வீடு கட்டிடம் வேறு. நான் சொல்றது ரெண்டு பிரம்மஸ்தானத்திலையும் பில்டிங் இல்லாம அமைக்கிறது சிறப்பு, அவ்வளவுதான். இதுக்காக மக்களை போட்டு பயமுறுத்துறது.
உன் வீடு பிரம்மஸ்தானத்தில் வந்துச்சு, 3 வாசல் வச்சா என்ன தப்பு? நான் கேட்குறேன். என்னுடைய கேள்வி, நாளைக்கு இதை பற்றி கண்டென்ட் போடுவோம். உண்மையிலே இப்போ என் வீட்டில் நான் சொல்கிறேன், 3 வாசல் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எந்த நேரத்தில் எந்த வாசல் தேவையோ அந்த ஒரு வாசலை திறந்து வச்சுக்குவேன். எப்பயுமே ராஜ நல்லா திறந்துருக்கும். இது நாளைக்கு இதை பற்றி தெளிவாக பேசுவோம், இன்னைக்கு இதுக்குள்ளே வச்சுருவோம். அப்போ வடமேற்கு மூலையில் வெளியில் டாய்லெட் போட்டாலும் நீங்கள் கவனமாக பார்த்து போடணும். அப்போ அது வந்து உச்சப்பகுதியில் டாய்லெட் அமைக்கலாமா? வடமேற்கு மேற்கு உச்சப்பகுதியில் டாய்லெட் அமைக்கலாமா? இதுதான் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம். நிச்சயமாக நீங்கள் காம்பவுண்டுக்கு வெளியிலையும் டாய்லெட் போடுறீங்கன்னா அதில் உச்ச நீச்சம் பார்த்து போடணும். அதே மாதிரி எந்த இடத்துல அதில் கேப் அதிகம் போடணும், எந்த இடத்துல கேப்பு கம்மியாக விடணும், அதுக்கு இந்த ரூல் உண்டுன்னா அதோட மேற்கில் எப்படி ரூல் அமைக்கணும், தெற்கில் ரூல் எப்படி அமைக்கணும், வடக்கில் ரூல் எப்படி அமைக்கணும், கிழக்கில் ரூல் எப்படி அமைக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரொம்ப கவனமாக செய்யுங்க. வீட்டை விட்டு வெளியே இழுத்து போடலாமா இல்லை வீட்டுக்கு உள்ளே போடலாமா அப்படிங்கிறது இருக்குது. வெளியில் போடுற டாய்லெட்டும் வடமேற்கு மூலையில் வெளியில் போடுற டாய்லெட்டு மிகப்பெரிய ஆபத்து. நிச்சயமாக கவனமாக செய்யுங்க. அது வடமேற்கு வெளி மூலைங்கிறது மிகப்பெரிய மேற்கு பார்த்த மனைக்கு உச்ச பாகம். அந்த உச்ச பாகத்தில் எப்படி அமைக்கணும் தான் விருப்பம். நாளைக்கு வந்து இந்த 3 படிவாசலாக 4 படிவாசல் நாளைக்கு நிச்சயமாக சொல்கிறேன். அதை விட இன்னொரு சிறப்பாக நிச்சயமாக பதிவு போடுறேன், பாருங்கள், பயன்பெறுங்க. நிச்சயமாக நான் பயப்படாதீங்க. தயவுசெய்து யார் எது சொன்னாலும், எவ்வளோ பெரிய ஆள் சொன்னாலும், எதுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். 7339124222. நான் ஓப்பனாக சொல்லித்தரேன். எங்கள் தலைவரே வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்டு போட்டார் கிளாஸை. அப்புறம் நமக்கு என்ன இருக்குது? நம்மளும் இன்னும் ஒரு வருஷம் தான் இருப்போம். ஏன் ஜோதிடர் ஜீவிதா, பெரம்பலூர் ஜீவிதா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து கடல் கடந்து போய் இன்டர்நேஷ்னல் வாஸ்து பார்ப்பீங்க அப்படின்ட்டாங்க. நான் அதுலேருந்து நான் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியை கையில் எடுத்துட்டேன். நிச்சயமாக ரியல் எஸ்டேட்டில் பெரிய லெவலில் கொடி கட்டி பரப்பினாங்க. அதாவது சரவணம்பட்டியில் கோயம்புத்தூரில் சூப்பரான ஒரு இடம் இருக்குது. நிச்சயமாக அந்த இடம் வேணால் கால் பண்ணுங்கள். நிச்சயமாக அது கட்டின பில்டிங்கு மாதம் 1 லட்ச ரூபா வருமானம் வரும், வாடகை வரக்கூடிய பில்டிங். அது பில்டிங்கு கட்டி ரெடியாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது அந்த பில்டிங். நிச்சயமாக வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து 2 வீடு இருக்குது, அழகான வீடு. அது வேணுனாலும் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 73 39 124 206. கோயம்புத்தூர்காரோட நம்பரையும் கொடுத்துட்றேன், நீங்களே பேசிங்க. சேலத்துக்காரோட நம்பரையும் கொடுத்துறேன், நீங்களே பேசிங்க. கட்டடம் கட்டணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல லெவலில் ஸ்ரீநிதி வருஷன் மூலயமா இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி மூலம் கட்டடம் கட்டி தருவேன். பெரிய மாற்றம் கிடைக்கும். மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.